சானிட்டரி நாப்கின்கள் மீதான G S T வரி விலக்கு நடவடிக்கை நுகர்வோர் மற்றும் உற்பத்தியாளர்களுக்கு உண்மையில் எந்தெந்த வகையில் தாக்கத்தை ஏற்படுத்துகிறது என்பதை பற்றி நாங்கள் விரிவாக விவரித்துள்ளோம். சானிட்டரி நாப்கின்களுக்கு G S T-யிலிருந்து விலக்கு அளித்து வரி விகிதத்தை பூஜ்ஜியமாக நிர்ணயித்ததன் மூலம் ஒன்றிய அரசு ஒரு குறிப்பிடத்தக்க நடவடிக்கையை எடுத்துள்ளது. ஆனால் இந்த மாற்றம் எதற்காக, எதை உள்ளடக்கியது உள்ளிட்ட விவரங்களை கட்டவிழ்ப்போமா? முன்னதாக சானிட்டரி நாப்கின்களுக்கு பனிரெண்டு சதவிகிதம் வரி விதிக்கப்பட்டது. பின்னர் கடந்த இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு ஜூலை மாதம் இருபத்தி ஓராம் தேதி முதல் இந்த விகிதமானது பூஜ்ஜியமாக குறைக்கப்பட்டது. இது மலிவு விலைக்கான வெற்றியாக ஒருபுறம் தோன்றினாலும் இதற்கு பின்னால் இன்னும் நிறைய கதைகள் இருக்கிறது. G S T வரி விலக்கு இருந்த போதிலும் சானிட்டரி நாப்கின்கள் தயாரிப்பில் பயன்படுத்தப்படும் மூலப்பொருட்களுக்கு தற்போது வரை பனிரெண்டு சதவிகிதம் முதல் பதினெட்டு சதவிகிதம் வரை வரி விதிக்கப்படுகிறது. இது ஒரு மறைமுகமான வரி கட்டமைப்பை உருவாக்குகிறது. இன்னும் எளிமையாக சொல்ல வேண்டுமென்றால் வெளிப்படையான வரியை விட மறைமுகமான வரி மிகவும் அதிகமாகவே உள்ளது. இதன் காரணமாக உற்பத்தியாளர்கள் ஒரு சிக்கலான சூழ்நிலைக்கு தள்ளப்படுகின்றனர். இந்த மறைமுகமான இன்புட் டாக்ஸ் காரணமாக உற்பத்தியாளர்கள் அதிக செலவுகளை எதிர்கொள்கின்றனர். மேலும் அவர்கள் பணத்தை திரும்ப பெற முடியும் என்ற போதிலும் இது கூடுதல் நிர்வாக வேலை பளு மற்றும் நிதி அழுத்தத்தை உருவாக்குகிறது. இதில் சுவாரஸ்யம் என்னவென்றால் இந்த G S T வரி விலக்கானது சுங்கவரி செலுத்தும் இறக்குமதியாளர்களுக்கு மட்டுமே சாதகமாக உள்ளது. இறக்குமதி செய்யப்பட்ட சானிட்டரி நாப்கின்கள் மலிவானதாகவும் சில நேரங்களில் தரம் குறைந்த சானிட்டரி நாப்கின்கள் சந்தையில் விற்பனைக்கு வருவதை எளிதாக்குகிறது. நுகர்வோரை பொறுத்தவரை வெளிப்படையான விலை வீழ்ச்சியானது பயனளிக்கும் என்று தோன்றலாம். ஆனால் உற்பத்தியாளர்கள் இன்புட் டாக்ஸ் கிரெடிட் எதுவும் பெறாததால் உண்மையான உற்பத்தி செலவில் மிக குறைந்த அளவே குறைக்கப்படுகிறது. இதனால் நுகர்வோருக்கு எந்தவித சேமிப்பும் இல்லை என்பதே நிதர்சனமான உண்மை. எனவே சானிட்டரி நாப்கின்களுக்கு G S T விலக்கு ஒரு முற்போக்கான நடவடிக்கை என்ற போதிலும் அதனை செயல்படுத்துவது சவாலாகவும் பல்வேறு வாய்ப்புகளை அளிக்கக்கூடியதாகவும் உள்ளது. மேலும் இதுபோன்ற கூடுதல் செய்திகளுக்கு மேலும் இதுபோன்ற கூடுதல் செய்திகளுக்கு நமது சிம்பிளிசிட்டியை லைக் செய்யவும் மற்றும் பெல் பட்டனை கிளிக் செய்து இன்றே இணைந்திடுங்கள்.